திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் சமூக நீதி காப்போம் என்ற பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் தான் இன்னைக்கு இந்த பகுதியில் இப்போ நடைபெற்றது. தொடர்ந்து பத்து மாவட்டங்கள்ல நாங்க சமூக நீதி காப்போம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஜனநாயக சக்திகளை வச்சு தொடர் பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு கட்டமாக தான் வருகிற ஆகஸ்ட் மாதம் நம்ம தாராபுரம் பகுதியில் சமூக நீதி காப்போங்கிற ஒரு தலைப்புல பொதுக்கூட்டம் நடத்த போறோம். அதற்கு முன்னோட்டமா இங்க உள்ள சமூக நீதி அப்படிங்கிற குறிக்கோள்ல இருக்கிற இயக்கங்களையும் அதற்கான தோழ தோழர்களையும் கூட்டி வச்சு இந்த பகுதியில என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு, மக்கள் தேவைகள் என்ன இருக்கு, கோரிக்கைகள் என்ன அப்படின்னு கேட்கும்போது சமூக நீதியே வாழ்க்கைன்னு வாழ்ந்த ஐயா அம்பேத்கர் அவர்களுக்கு, சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்த தாராபுரம் பகுதியில அவருடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ வணங்குற மாதிரி ஒரு சிலை இல்லை, உருவ சிலை இல்லை. அதை வைக்கிறோன்னு சொல்லி இந்த பகுதியினுடைய சமூக நீதி இயக்கங்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதுபோக திருப்பூர் மாவட்டத்துல அரசு சட்டக்கல்லூரி அமையணும், இந்த பகுதியில் அதிகமான வழக்கறிஞர்கள் உருவாவதற்கு தமிழக அரசு இந்த மையப்பகுதியில ஒரு அரசு சட்டக்கல்லூரி அமைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறோம். அதுபோக தாராபுரம் பகுதியில மக்கள் இளைஞர்கள் அதிகமா விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானங்கள் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. மக்கள் படிக்கிறதுக்கான சூழலை ஏற்படுத்துறதுக்கு நூலகங்களும் அமைச்சு தரணும்னு சொல்லி தமிழக அரசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கையும் வைக்கிறோம். ஊடகத்தின் வாயிலாகவும் இந்த கோரிக்கையை வைக்கிறோம்.